அனைவருக்கும் அன்பான வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில யார் வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா தம்புரான் ரிஷிபானந்தர். வாஸ்து இருக்கு, ஆன்மீகம் இருக்கு, அரசியலும் இருக்கு. அவர் நம்ம இந்த நேர்காணலுக்கு வந்திருக்காரு. அவர் வரவேற்பு. ஐயா வணக்கம்.
உங்களுக்கு ரொம்ப
அரசியல் சார்ந்த கேள்விதான் இது. இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு டிவி நிகழ்ச்சிகளோட பார்த்த இந்த மறைந்த திரு விஜயகாந்த் அவர்களுடைய மகனை கூட நீங்க இவரும் மீண்டும் அரசியலுக்கு வருவார், இளைய மகன் கூட சொல்லியிருந்தீங்க. இப்போ 2026 எலெக்ஷன் இன்னும் 6 மாத காலம்தான் பொதுமக்களுக்கு இருக்குதுங்க. இப்போ திரு மு.க. ஸ்டாலின், திரு எடப்பாடி பழனிசாமி, திரு விஜய், திரு சீமான், இப்போ ஒரு 4 அணியை நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்குது. இதுல எல்லா கட்சியிலுமே ஒரு விதமான குழப்பங்கள் போயிட்டு இருக்கு. ஏடிஎம்கேல போகல, திமுக போச்சு அப்படின்னு சொல்ல வரல, எல்லா கட்சியிலுமே ஒரு குழப்பம் போயிட்டு இருக்கு. இப்ப யாரு அதிமுக திமுக மாறி மாறி ஆண்டுட்டு வராங்க. யாரு தோத்தாலும் வரப்போற எலெக்ஷன்ல விஜய் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ஒன்றும் போய்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சீமான சொல்லிட்டு இருந்தாங்க போன எலெக்ஷன்ல, இந்த எலெக்ஷன்ல விஜய் சொல்றாங்க. வரப்போற 2026ல எடப்பாடி ஆட்சி வருமா, திமுக ஆட்சி வருமா, இல்ல விஜய் நேரணிக்கக்கூடிய நபர்கள் ஆட்சிக்கு வருவாங்களா, இல்ல விஜயே ஆட்சிக்கு வருவாரா?
அதாவது விஜய் நேரடியா ஆட்சிக்கு வந்துருவார் அப்படின்னு உடனடியாக சொல்ல முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, விஜய் இல்லாமல் இந்த அடுத்த வந்து அரசியலை வந்து நீங்க இது பண்ண முடியாது. ஏன்னா இப்ப அவருக்குன்னு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை வந்து அவர் கூட்டி வச்சிருக்கிறார். அதுல வந்து எத்தனை சதவீதம் ஓட்டாக மாறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கல. ஆனா அவர் வந்து அஷ்டமியில் தன்னுடைய கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அஷ்டமியில ஆரம்பித்த அனைத்துமே வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறதுங்கிறத பார்க்கிறோம். திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே அஷ்டமியில் துவங்கப்பட்டது. இந்த திமுக அதிமுகவை தவிர தமிழகத்தை இதுவரைக்கும் 1962 இருந்து அதன் பிறகு இன்று வரைக்கும் யாரும் இதை ஆண்டுவிட முடியவில்லை. இங்க வந்து எத்தனையோ ஜாம்பவான்கள் கட்சி ஆரம்பித்து விட்டார்கள். நீங்க வந்து திமுக அதிமுகவுக்காக போட்டியாக நடிகர்கள் அத்தனை பேருமே ஒரு கை பார்த்துட்டாங்க. அதே போல இங்கிருந்து பிரிந்து சென்றவர்கள் இப்போ திரு வைகோ அவர்கள் பெரும்பாலான நபர்களை கூட்டிட்டு போய் மதிமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சார். ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து வன்னியர் வச்சு பாமகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சார். காங்கிரஸ் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கிறது, பாரதிய ஜனதா இருக்கிறது. எத்தனை பேர் இங்கே வந்து கொண்டே இருந்தாலும் ஒன்னா திமுக தான் ஆளுகிறது, இல்ல அதிமுக தான் ஆளுகிறது. இதற்கு காரணம் அஷ்டமி. இப்ப நீங்க வந்து பெரும்பாலும் இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா மற்ற வெவ்வேறு கட்சிகள் இருக்கு. ஒரு சில மாநிலங்களில் தான் அந்த மாநில கட்சிகள் அங்கே ஆட்சியில் இருக்கிறது. பொதுவாகவும் தேசிய கட்சிகள் நிறைய இடத்துல ஆட்சியில் இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். தமிழ்நாட்டுல தேசிய கட்சிகளோ அல்லது மற்ற கட்சிகளோ இங்க எதுவும் அவங்களுடைய ஆளுமையை செலுத்தாமல் போனதுக்கு அஷ்டமியின் முன்பாக அனைத்தும் அஸ்தமித்து போகும். இப்போ திமுக சந்திக்காத தோல்வியே கிடையாது. எதிர்கட்சியே இல்லாத தோல்வியை கூட திமுக சந்தித்திருக்கிறது. அதிமுக சந்திக்காத தோல்வி கிடையாது. ஜெயலலிதா அவர்களே தோத்து போயிருக்காங்க.
அப்போ இவர்கள் சந்திக்காத தோல்வியும் இல்லை, இவர்கள் சந்திக்காத வெற்றியும் இல்லை. இந்த அஷ்டமி கீழே விழுந்தாலும் எந்திரிச்சிட்டே இருக்கும். இப்ப இந்த இரண்டு அஷ்டமிகளுக்கு போட்டியாக மூன்றாவது ஒரு அஷ்டமி உள்ளே வந்திருக்கிறது. விஜய் அவர்கள் அஷ்டமி அன்று வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிக்கு சுக்கிரஓரையில் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். எனக்கு வந்து விருப்ப கட்சி விருப்பமில்லா கட்சின்னு எதுவும் இல்லை. ஆனா விஜய் சம்பந்தப்பட்டுதான் இந்த 2026 அரசியல் களம் என்பது மீண்டும் அமையும். ஒருவேளை விஜயும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தால் அது வேற மாதிரி இருக்கும். விஜய் தனித்து நின்று, அதிமுக தனித்து நின்று, திமுக தனித்து நின்றால் அது திமுகவுக்கே சாதகமாக அமையும்.
விஜய் முதலமைச்சராக தமிழ்நாட்டுல முதலமைச்சராக இந்த தேர்தலில் மட்டும் இல்லை, இல்ல அடுத்த தேர்தலையோ முதலமைச்சர் ஆகக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்காது.
100% இருக்கிறது. விஜய் ஒரு நாள் நிச்சயம் தமிழகத்துக்கு முதலமைச்சராக வருவார், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அது இந்த தேர்தலில் இருப்பதாக நான் கருதவில்லை.
ஓகே, இவ்வளவு தூரம் நீங்க உங்களுடைய பிஸியான நேரத்துல மைத்தமிழ் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளை பகிர்ந்து, அரசியல் வரைக்கும் பல்வேறு கேள்விகளை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. உங்க நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
மைத்தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.